உலக மனநல தினம் வருடாந்தம் அக்டோபர் 10ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று 2025 10ஆம் மாதம் 10ஆம் தேதி காலை மட்டக்களப்பு நகரில் விழிப்புணர்வு நடைபயணம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிமனையில் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆர். முரளீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற விழிப்புணர்வு நடைபயணத்தினை மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ்.ஜே. அருள்ராஜ் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்ததுடன் குறித்த நடைபயணத்தின் பங்கேற்றிருந்தார். கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் இருந்து காலை 7:30 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட நடைபயணமானது மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிமனை வளாகத்தை சென்றடைந்தது. இதன்போது பொதுமக்களை விழிப்புணர்வூட்டும் வகையில் வண்ணாத்திப்பூச்சி சமாதான பூங்கா உத்தியோகஸ்தர்களின் ஏற்பாட்டில் அரசியடி சுற்றுவட்டத்துக்கு அருகாமையில் விழிப்புணர்வு வீதி நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டதுடன் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிமனை வளாகத்தில் இடம்பெற்ற நிகழ்வின் போது மட்டக்களப்பு மாவட்டத்தின் உளவள துறை சார்ந்த மிக நீண்ட காலமாக சேவையாற்றி வரும் அருட்தந்தை போல் சற்குணநாயகம் அடிகளார் மாவட்ட அரசாங்க அதிபரினால் பொன்னாடை போர்த்தி பிராந்திய சுகாதார பணிப்பாளரினால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டதுடன் மனநல நெருக்கடி உதவி தேவைப்படுவதற்கான தொடர்பு இலக்கம் பொறிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள், ஸ்டிக்கர் போன்றவை பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. குறித்த இந்த நிகழ்வில் பிராந்திய சுகாதார பணிமனையில் உத்தியோகஸ்தர்கள், மாவட்ட செயலக, பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்கள், லயன்ஸ் கழக பிரதிநிதிகள், சுகாதார துறைசார் மாணவர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பெரும்பாலானோர் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்தனர்.
எமது சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு உங்களை வரவேற்கின்றோம். உங்களை மிகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். இவ்வளவு தூரம் நடந்து வந்து எமது பட்டர்ஃப்ளை கார்டன்ஸின் நாடகத்தையும் பார்த்திருக்கிறீங்க. இதற்கு மிகவும் மாதிரி மக்களுக்கு அடிச்சிருக்கிறோம். எங்களோட மனநலத்துறை சம்பந்தமான நம்பர்கள், முக்கியமாக எங்களோட பேஸ் ஹாஸ்பிட்டல், இலங்கை
1926 என்ற ஒரு நம்பரை அறிமுகப்படுத்தி இருக்கு.
இப்போ நாங்கள் நார்மலாக ஒரு ஆளுக்கு மனநிலை பிரச்சனைன்னா நாங்கள் சமூகம் அதே ஒரு பிரச்சனை மாதிரி அல்லது நோய் மாதிரி காட்டு. ஆனால் அதை நாங்கள் அப்படி யோசிக்க தேவையில்லைன்னா நாங்கள் இதில் இருக்கிற 5 பேர் ஒரு ஆளுக்கு அந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கு. எனக்கு இருக்கலாம், இதில் இருக்கிற மற்றவர்களுக்கு இருக்கலாம். அப்போ அதுல இருந்து மீள்றதுக்கு சமூகத்தின் அல்லது எங்களோட இருக்கிற மற்ற
யாரும் தலை காட்ட முடியாத காலப்பகுதி, யாருக்கு யார் ஆறுதல் சொல்வது என்கின்ற ஒரு கேள்வி ஓடு இருந்த காலப்பகுதி, சமூகங்கள் வாழ்ந்த காலப்பகுதி. அந்த சமூகம் அந்த காலப்பகுதியிலே துணிந்து தனி ஒரு மனிதராக செயல்பட இந்த உளநல பணியை செய்து வருகின்ற ஒருவர். ஆரம்ப 1993ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இதனுடைய தேவை அறிந்து உளநல உதவி நிலையம் என்கின்ற ஒரு நிறுவனத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து அந்த உளநல உதவி நிலையத்தின் ஊடாக உளநல பணி செய்து வருகின்ற ஒருவர். இலவசமாக இந்த பணி 1993ஆம் ஆண்டு காலம் தொடங்கி இன்று வரை, இந்த நேரம் வரை இலவசமாகவே இந்த பணி இந்த நிறுவனத்தினூடாக அவரினால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே இந்த வேளையிலே அவரை அந்த நிலையை சொல்வதும் அவருக்கு பிடிக்காது. ஏனென்றால் அதே துடிப்போடு பணி செய்கின்ற ஒருவர் என்ற முறையிலே அதே துடிப்போடு அந்த உற்சாகத்தோடு இந்த வேளையிலே அவரை நாங்கள் கௌரவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த
அருட்தந்தை போல் சத்நாயம் அடிகளாரை கௌரவிக்க நாங்கள் எண்ணியிருந்தோம். அதை சிறப்பான முறையில் அறிமுகத்தை செய்த எங்களுடைய திரு பிள்ளத்தர் அவர்களுக்கும், அதே போன்று இதை இந்த விழாவில் ஒருங்கிணைத்து அவருடைய கௌரவத்தை செய்வதற்கு உதவி புரிந்த டாக்டர் டான் சவுந்தரராஜா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இரண்டு கேட்டால் இந்த நீண்ட காலம் இந்த உளநலத்துறை சம்பந்தமான விழிப்புணர்வையும் மட்டக்களப்பு மாவட்டத்தில்
நமக்குள்ளே இருக்கின்ற அந்த ரெசிலியன்சி, அந்த உள் சக்தியை வைத்து நம்முடைய வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையாக வாழலாம் என்பதை பற்றி தான் மனநல பணி. ஆகவே எங்களுடைய பட்டர்ஃப்ளை பீஸ் கார்டின் ஊடாகவும் பிபிசிசி ஊடாகவும் நாங்கள் எங்களுடைய வருகின்ற அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு தான் கடினமான முயற்சி எடுக்கின்றோம். எப்படி இவர்கள்
ஃபாதர் சொன்னது போல ஒரு சுனாமியா இருக்கட்டும், ஒரு பஸ் ஆக்சிடென்டாக இருக்கட்டும், விபத்துகளாக இருக்கட்டும், இல்லாட்டி வெள்ளப்பெருக்கு, எந்த அனர்த்தத்திலையுமே எல்லா கேமராக்களும் முதல் பார்வையை செலுத்துறது அதில் அடிபட்ட ஆட்கள் அந்த இன்ஜரிஸை பற்றியும் அதில் நடந்தப்பட்ட வெளித்தோற்றத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தான் கேமரா கேப்சர் பண்ணும். எல்லாரும் அதில் தான் கூட கவனமாக இருப்போம். எங்களோட கண்களுக்கும் கேமராக்கும் தெரியாத
அடிகளாருக்கும் எங்களுடைய மரியாதையை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு எங்களது லயன்ஸ் நாடகத்தினுடைய தலைவர் உட்பட இதற்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
உண்மையாக இவ்வாறான விழிப்புணர்வு செயல் திட்டங்கள் மிகவும் பிரமாண்டமாக கிராமங்கள் தோறும் வீடுகள் தோறும் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஏற்கனவே அதிதிகள் உரை நிகழ்த்திய போது நீங்கள் பல விஷயங்களை பார்த்திருந்திருப்பீர்கள். உண்மையாக உளநலம் என்பது இல்லாமை காரணமாகத்தான் ஏனைய பல நோய்கள் மனிதர்களுக்கு தீவிரமடைகின்றன என்பது நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஒழுங்கு செய்து நடத்தி முடித்தமைக்காக எல்லாம் வல்ல இறைவனை நினைவு கூர்ந்து நன்றி அறிதலோடு இன்னும் எங்களோடு இணைந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு நன்றி சொல்லுகின்ற சந்தர்ப்பமாக இதை நாங்கள் கருதுகின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை.